கணவரை பாடா படுத்தும் மனைவி ராசிகள் அப்படின்னு ஜாதக சாஸ்திரத்தில் இருக்குது. அவர் என்ன தான் நல்லா நடந்தால் கூட ஏதாவது ஒரு குறையை கண்டுபிடிச்சி அவரை வந்து மன நோகடிக்கிறது. ஆனால் இவர்களிடமும் ஒத்துமை இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு குறைய சொல்லி சொல்லி அவங்க மனசை வந்து காயப்படுத்துறது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது. அவங்க எவ்வளோ தான் செஞ்சாலும் குறை கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு மனைவி ராசிகள் என்னென்னா ரிஷபம், கடகம், அடுத்தது கன்னி, அடுத்தது மகரம், அடுத்தது மீன ராசிகள். இந்த ராசிகள்லாம் என்ன தான் செஞ்சால் கூட அவங்கள வந்து பாடாப்படுத்திகிட்ருப்பாங்க. அதாவது மனசை நோக அடிக்கிற மாதிரி செய்வாங்க. ஆனால் அவங்க மனசுக்குள்ளே ஒத்துமை இருக்கும். கடைசி வரைக்கும் ஒத்துமையாக வாழ்ந்தாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லி மனசை காயப்படுத்திகிட்டே இருக்கிறது தான் இந்த ராசிகளுடைய வேலை. அதனால் இவங்களும் மன ஒத்துமையாக வாழ்கிறது தான் சிறப்பு.